சிவாலயத்திற்கு போக போகிறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக இதையெல்லாம் தெரிந்து கொண்டு போங்கள் அப்படிங்கிறது தான் நம்மளோட சின்ன வேண்டுகோள் சிவாலயத்துக்கு போகிறோம் இன்றைக்கி காலையில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் எழுந்திரிச்சு நல்ல குளிர்ந்த நீரில் குளிச்சுட்டு விபூதி அணிந்து கொண்டு வீட்டிலே விலக்கேற்றி வீட்டிலே விளக்கேற்றி அமைதியாக ஒரு ஐந்து நிமிடமாவது தியானம் செய்து மனதை ஒருநிலைப்படுத்திவிட்டு அமைதியான மனதுடன் சிவாலயத்திற்கு போங்க அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம் இப்போ யாத்திரை போகிறோம் அப்படிங்கிறது அது வேறு விஷயம் தொடர்ந்து ஆலயங்களை விஜயம் செய்கின்றோம்னா வேறு வீட்டிலிருந்து கிளம்புகின்றோம் அருகாமையிலே இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு போகிறோம்னா இதை கண்டிப்பாக செஞ்சுட்டு அதுக்கப்புறமா சிவாலயத்துக்குள்ளே போங்க மனம் ஒரு தெளிவை உணரும் அந்த இடத்துல ஏன்னா அமைதியான மனதில் போகும்போது கண்டிப்பாக ஒரு உணர்தல் அங்கே இருக்கும் போகும்போது கண்டிப்பாக நல்லெண்ணெய் வாங்கிட்டு போங்க ஒரு நூறு மில்லி அல்லது ஒரு கால் லிட்டர் உங்களால் வாங்கிட்டு போக முடியுது அப்படின்னா நல்லெண்ணெய் செக்கெண்ணெய் அது வந்து வாங்கி கொண்டு போய் ஆலயத்தில் கொடுங்க ஏன்னா அபிஷேகம் பண்ணும் போதெல்லாம் அந்த நல்லெண்ணெய் வந்துட்டு சுவாமியோட விக்கிரகத்து மீது தேய்த்து அதற்கு பிறந்த அபிஷேகம் பண்ணுவாங்க அது நிறைய ஆலயங்களில் இருப்பது இல்லை உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள் எல்லா ஆலயங்களிலுமே அந்த வசதி வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க அங்கே வேலை செய்கிற அந்த சிவாச்சாரியர்களை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க அதற்கான வாய்ப்புகள் ஆலயங்களுக்கு கிடைக்கப்பெறுவதில்லை அதனால் ஒரு நூறு எம்எல் செக்கு எண்ணெய் வந்து வாங்கிட்டு போய் ஆலயத்துக்கு கொடுங்க அதை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க அதே போல் வில்வம் வாங்கி கொண்டு போய் இறைவனுக்கு சாட்டலாம் வேறு எதுவும் இறைவன் நம்மிடம் இருந்து கேட்பதில்லை இதையுமே அவர் கேட்கறது இல்லை இருந்தாலும் அது பாரம்பரியம்னு ஒன்று இருக்குது இல்லையா நம்ம எதிர்கால சந்ததியினருக்கு நம்மளுடைய இந்த சிறப்புகள் எல்லாம் தெரிய வேண்டும்னா நாம் இந்த பொக்கிஷங்களை அழியாமல் பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறனால சில விஷயங்களை நாம் செய்தாக வேண்டியது இருக்கிறது அதனால தான் இப்போ அடியன் கேட்டுக்கொண்டது இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சரி வேறு என்ன பண்ணணும் சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி சிவாலயத்திற்கு போகிறதுக்கு முன்னாடி மனம் ஒருநிலைப்பட்டிருக்க வேண்டும் அதே போல் குருவின் ஆசிர்வாதத்தை பெற்றிருக்க வேண்டும் ஒவ்வொருத்தருக்கு குலகுரு அப்படின்ட்டு இருப்பாங்க அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபடுவார்கள் இல்லையா இஷ்ட குருமார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களை சில பேர் வழிபடுவாங்க ஞானியர்களை சில பேர் வழிபடுவாங்க அவங்களை வந்துட்டு வணங்கி அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சிவாலயத்திற்கு போகிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்தது ரொம்ப குறிப்பாக சொல்லப்போனால் சிவாலயத்திற்கு போகிறோம் அப்படின்னா அங்கே இரவில் வந்து அந்த குங்குளியம் போடுவாங்க அதற்காக உங்களால் முடிஞ்சால் குங்குளியம் அங்கே வாங்கி கொடுக்கலாம் சிவாலயத்திற்கு போயிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த அலைபேசியை அனைத்து வைத்து விடுங்கள் ரொம்ப முக்கியம் கோபுரத்தை வழிபட்டு பின்னர் கொடிமரத்தை வழிபட்டு அதன் பின்பு வழிபிடத்திடம் நின்று மனதில் இருக்கக்கூடிய எல்லா தீய விஷயங்களையும் அந்த இடத்திலே வழி கொடுத்து விட்டு பின்னர் நந்தியம்பெருமானை வழிபட்டு அனுமதி பெற்ற பின்னர் நாம் சிவபெருமானை சென்று வழிபடலாம் வழிபடும் போதும் மனதில் நினைத்து கொள்ள வேண்டிய விஷயம் அல்லது வேண்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு பட்டியலிட்டு எதுவுமே செல்லாதீர்கள் சிவபெருமான்கிட்ட போயிட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு எதையும் பட்டியலிட்டெல்லாம் தயவு செய்து கேட்காதீங்க அப்புறம் எதுக்குங்க கோயிலுக்கு போகிறது அப்படின்னு கேட்கலாம் இல்லையா ரொம்ப முக்கியமாக ஆன்மசத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது ஆத்மசத்தி அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஆத்மாவிற்கு ஒரு தெளிவான நிலை ஆத்மா ரொம்ப தூய்மையானது இந்த உடலிலே குடிக்கொண்டிருக்கும் போது அதை மாயி மறைத்து கொண்டிருக்கும் அல்லவா அதனால் அது தண்ணிலை உணராமல் இருக்கும் அந்த தண்ணிலை உணர வேண்டும் என்றால் சிவாலயத்திற்கு சென்று அங்கே அந்த தீபம் காட்டுவதை பாருங்கள் இன்னும் பழமையான ஆலயங்களில் ஒரு முறை உண்டு உள்ளே வந்து இந்த எலக்ட்ரிக்கல் எல்லாம் போட்டிருக்க மாட்டாங்க அப்படியே இருள் சூர்ந்து தான் இருக்கும் சின்ன விளக்கறியும் அப்போ அந்த தீபாராதனை காட்டுவாங்க அந்த தீபாராதனையோட தா தாற்பயத்தை புரிஞ்சுக்குங்க நீங்கள் எவ்வளோ ஊற்று பார்த்தாலும் தூரத்துலேருந்து நீங்கள் ஊற்று பார்த்தீங்கன்னா கருவறையில் இருக்கிற அந்த இறைவனோட அந்த உருவத்தை நம்மால் பார்க்க முடியாது அந்த தீபம் காட்டுவதன் மூலமாக நம்ம அந்த அந்த சிற்பத்தை வந்து அல்லது இறைவனை வந்து நம்மால் தரிசிக்க இயலும் அப்போ அந்த மாயை என்னும் இருள் சூழ்ந்திருக்கும் போது உள்ளே இருக்கின்ற இறைவனை நம்மால் காண முடியாதுங்கிறது தாற்பயம் அப்போ அந்த ஞானம் என்னும் ஒளி அந்த இடத்துல பிறக்கிறது அப்படிங்கும் போது அந்த ஒளியின் மூலமாக நம்மால் நம்முள் இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் தாற்பயம் அப்போ சிவாலயத்திற்கு சென்றீர்கள் என்றால் இந்த முறைகளை எல்லாம் கடைபிடித்து அங்கே அமைதியாக கண்ணை திறந்து இறைவனை வழிபடுங்கள் தீபாராதனை காட்டும்போது டக்குன்னு கண்ணை முடிக்கிறது அது பெரிய தப்பு நிறைய பேர் செய்கின்ற தப்பு அதுதான் அதற்காக தான் போகிறோம் தீபாராதனை காட்டும்போது கண்ணை முடிக்கிட்டா அது பிரயோஜனமே இல்லாமல் போயிடும் அதனால் அந்த தப்பை எக்காரணத்தை கொண்டும் செய்து விடாதீர்கள் அதே போல் பிரசாதங்கள் கொடுக்கப்படுகின்றன எல்லாத்துக்குமே கொடுக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க இருந்தாலும் சிறப்பான பிரசாதங்கள் சில பேத்துக்கெல்லாம் கிடைக்கும் ஆலயத்திற்கு வெறும் கைதான் வீசிட்டு போயிருப்போம் தெளிவா தெளிவான மனதுடன் போயிருப்பார்கள் இறைவனின் அனுகிரகம் அவர்களுக்கு அன்று இருந்திருக்கும் அவர் ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் ஏதாவது கனிகளை கொடுப்பார்கள் பூக்களை கொடுப்பார்கள் எதிர்பாராமல் சில ஆசீர்வாதங்கள் நிகழும் இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம அந்த இடத்துல ஒரு கா மணி நேரமாவது அமர்ந்து தியானித்து வர வேண்டும் தியானித்து வர வேண்டும் அது இருக்கின்ற அந்த இறை ஆற்றல் அதை நமக்குள் உணர்த்து கொள்ளும் பொழுது அது மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அதில் எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள வேண்டாம் அது உடலுக்கு மட்டுமல்ல மனதிற்கும் சேர்த்து ஒரு அமைதியை உண்டாக்கக்கூடியது இப்போ அங்கே உளவாரப் பணிகள் செய்ய முடியும் அப்படின்னா செய்யலாம் உளவார பணினா நம்ம சிக்கக்கல் எடுத்து வச்சு கட்டணும் அல்லது ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படிலாம் கிடையாது அந்த ஆலயங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூண்கள் எல்லாம் திருநீர் குங்குமத்தெல்லாம் கொட்டிகிட்டு போயிடுவாங்க இல்லையா வாங்கின வரத வேண்டாம்னு வச்சுட்டு போவாங்க அதையெல்லாம் தொடச்சி சுத்தம் செய்கிறதுமே அந்த இடத்துல ஆலய பணி தான் அப்படின்னு சொல்லுவாங்க உழவார பணி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய சின்னதாக நம்ம ஒரு துணி எடுத்துகிட்டு போகிறோம் இல்லை க நம்ம கைக்குட்டை வச்சுருக்கோம் அப்படின்னா அதில் தொடச்சி அந்த தூண்களை எல்லாம் சுத்தம் செய்வது ஏன்னா அதெல்லாம் காலப்போக்கில் பழுதடைந்து விடும் அப்படியே கொட்டி கொட்டி அது யாருக்குமே அதோட விழிப்புணர்வு இல்லை கொண்டு போய் அலைபேசி எண் எழுது எழுதுவது பரீட்சை நம்பர் எழுதுவது பெயர் எழுதுவது அதெல்லாம் மிகப்பெரிய தவறு ஆலயங்களிலே அதை செய்யக்கூடாத தவறுகளை தெரிந்தே செய்கிறார்கள் அதுதான் மனம் வருத்தமாக இருப்பது அதையெல்லாம் ஆலயத்திலே சென்று செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க நம்ம செய்யலாம் அப்படின்னா ஆலயத்தில் அதையெல்லாம் சுத்தப்படுத்தலாம் இப்போ சுத்தப்படுத்தியாச்சு நம்ம தியானிச்சாச்சு இறைவன்கிட்ட போய் இறைவனை மட்டும் தரிசித்து வந்தாச்சு அப்படிங்கும்போது அங்கே கோசாலை இருக்கிறது அப்படின்னா அந்த கோசாலைக்கு கண்டிப்பாக போங்க அது இன்னும் உயர்வான ஆற்றலை உணரக்கூடிய இடம் அப்படின்னா அதில் எந்த கருத்தும் இல்லை அங்கே கோ அதாவது பசுமாடு இருக்குது அப்படின்னா பசுமாட்டிற்கு பச்சை புல் நீங்கள் வாங்கித்தரலாம் அல்லது அமாவாசை தினங்களில் அகத்திக்கீரை வாங்கி தரும் போது கண்டிப்பாக நம்ம செய்த சில கர்ம வினைகள் அப்படிங்கிறது இருக்கும் இல்லையா அது எல்லாம் அப்படியே அப்படியே என்னாகும் அப்படின்னா நீர்த்து போக ஆரம்பிக்கும் அதோட தாக்கம் பெரிதாக இருந்தாலும் நம்மை வந்து சேரும் பொழுது அவ்வளவு பெரிய தாக்கத்தை இது உண்டாக்காமல் நம்மை பாதுகாக்கக்கூடிய வகையிலே அது இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் சிவாலயத்துக்குள்ளே போகும்போது ரொம்ப இறுக்கமான உடை அணிந்து செல்லாதீர்கள் கொஞ்சம் தளர்வான பருத்தி நூலாலான இலைகளை அந்த ஆடைகளை அணிந்து கொள்ளும் அணிந்து கொண்டு போகும் பொழுது கண்டிப்பாக அந்த முழுமையான ஆற்றலை உங்களால் உணர முடியும் ஏன் இறுக்கமான ஆடை வேண்டாம் அப்படின்னா கண்டிப்பாக அது உடலில் ஒரு அசௌகரியத்தை உண்டு செய்துவிடும் இல்லை இல்லை எனக்கு அது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு வாதம் செய்வது வேறு அங்கே இருக்கக்கூடிய ஆற்றலை உணர வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு இறுக்கமான ஆடை எப்பொழுதுமே ஒத்து வராது அது கண்டிப்பாக அது உங்களுக்கு அது சௌகரியத்தை கொடுத்தாலும் அந்த ஆற்றலை உங்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியாது ரொம்ப மென்மையான ஆடையாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு உடல் சிலிர்ப்பு அங்கே இருக்கக்கூடிய அந்த குழுமை இன்னும் சொல்லப்போனால் ஒரு அதீத ஆற்றல் அங்கே இருப்பதை வந்து ஒரு சில நேரங்களிலே நம்மால் உணர முடியும் அதற்கு ஆடைகளும் ஒரு வகையிலே காரணமாக இருக்கும் சிலர் அணிந்து கொண்டு செல்கின்ற நகைகளாக இருக்கலாம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது ஒவ்வொருவருக்கும் அவரவர் தன்மைக்கேற்றவாறு இறைவன் தன்னை உணர்த்துகிறார் இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னா கூட மனம் ஒரு சுத்தமான நிலையிலே நம்ம ஆலயத்திற்குள் செல்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம இறைநிலையை உணர்ந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க